ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எல்லாருமே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே நம்முடைய பெலனாக இருக்கிறது. ஆமென். நம்ம வந்து ஏழு சபைகளை குறித்து பார்த்துட்டு வரோம். முதல் சபையில் ஆவியானவர் நம்மளுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தாங்க. ஆதியில இருந்த அன்பு யாரால, எதுக்காக, எப்படி நமக்கு கம்மியாச்சு, எதுக்காக நம்ம அதை செய்யாத விட்டோம் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை ஆவியானவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் எந்த இடத்துல நம்ம வந்து அந்த ஆதியில் தொடங்கின அந்த அன்பு ஆவியில் முடிக்கு முடிக்கதான் முடிஞ்சிருக்கா, எங்கே நம்ம அந்த அன்பை விட்டோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்ட ஒவ்வொருத்தருமே அதை யோசித்து ஆவியானவருடைய ஹெல்ப் கேட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வர ஆவியானவர் நம்மளுக்கு கிருபை செய்வாங்க. அதுக்காக ஆவியானவருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ரெண்டாவது சபையில் சிமிர்னா சபை, வெளிப்படுத்தல் ரெண்டு எட்டில் சிமிர்னா சபை பற்றி பார்க்கலாம். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்கிறதாவது. இங்கே வந்து ஏசப்பாவை சொல்கிறாங்க. ஏசப்பா மாத்திரம் இல்லை, முந்தினவர் பிந்தினவர், ஆதி அந்தம், அல்பா ஒமேகா, தொடக்கம் முடியுமானவர். அது யாரை குறிக்குது? பிதாவையும் குறிக்குது. மரித்திருந்து பிழைத்து வருமானவர், அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. நான் ஏன் இதை உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, இதை நம்ம வந்து நம்முடைய படைத்தவரும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் ஆவியானவர் வேற இல்லை, அவங்க ஒருத்தர் தான்ன்றது வந்து நமக்கு ஆழமான அந்த சத்தியம் தெரியணுன்றது தான் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட நான் சொல்லிட்டு வரேன். ஒன்பது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கிருக்கிற தரித்திரத்தையும் தங் தரித்திரத்தையும் தங்கள் தங் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதர் அல்லாத சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ படப்போ போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலிலே போடுவான். பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் அப்படி சொல்லி சொல்றாங்க.
சிமிர்னா சபையில் வந்து எந்த குறையும் தேவன் பார்க்கல. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த குறையுமே தேவன் அவங்க கிட்ட பார்க்கல. அந்த ஆதியிலிருந்த அந்த அன்பு அப்படியே இருக்கு. எவ்வளோ பாடுகள், உபத்திரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர் அவங்களுக்கு வந்தாலும் ஏசப்பாவோட அந்த அன்பை வந்து விடாமல் அப்படியே இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு நல்லா இங்கே தெரியுது. அது மாத்திரம் இல்லை, நமக்கு ஏசப்பாவே சொல்கிறாங்க, சாத்தான் வந்து உங்களை சோதிக்கும்படி அவன் வந்து உங்களை வந்து காவலில் போடுவான், உபத்திரத்தை கொடுவான் கொடுப்பான். எவ்வளவும் பயப்படாதே அப்படின்னா கொஞ்சம் கூட பயப்படாத, என்ன வந்தாலும் கொஞ்சம் கூட பயப்படாத. இந்த பத்து நாள் உபத்திரவம் அப்படின்னா என்ன அப்படின்னா கொஞ்ச கால உபத்திரவம், கொஞ்ச காலம்தான் உபத்திரவம். திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன், உலகம் முடிகிற வரையிலும் நான் உன் கூடவே இருக்கேன்ட்டு ஏசப்பா கூட சொல்லுவாங்க இல்லையா? அந்த கொஞ்ச நாள் உபத்திரவத்தை நீ கொஞ்சம் கூட பயப்படாத. அப்படி இருந்தினா நீ அதை அதை ஜெயிச்சுனா நீ மரண வரலையும் அப்படிதான் இருக்கணும். அப்படின்னா நம்ம இங்கே என்ன தெரியுதுன்னா, மரண வரலையுமே நமக்கு சோதனைகள், பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரங்கள் வரும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கும். அதில் நம்ம சந்தோஷமா இருக்கணும். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்வேன்ல, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலன். அடிக்கடி நான் அதை வந்து சொல்றதுக்கு இதுதான் காரணம். நம்ம கர்த்தருக்குள் சந்தோஷமாவே இருக்கணும். எவ்வளோ பாடுகள் உபத்திரங்கள் வந்தாலும் நம்ம அப்படி இருக் இருக்கும்போது, உண்மையா இருக்கும்போது, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்கிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது. ஆமேன். இங்க என்ன சொல்றாங்க? நீ உபத்திரத்துல கொஞ்சம் கூட பயப்படாத, இப்ப எப்படி இருக்கியோ அப்படியே மரணம் வரலையும் இரு. ஜெயம் கொள்கிறவன் மரண பரியந்தமும் அப்படியே இரு. அப்படி இருந்தா உனக்கு நான் ஜீவ கிரீடம் கொடுப்பேன். உபத்திரம் வருது, பாடுகள் வருது, கஷ்டம் வருது, பழி சொல் வருது, எல்லாமே அதில் சேரும், எல்லாம் வருது. ஆனால் நீ பயப்படாத, மரணம் வரலையும் உண்மையா இரு. அப்படி நீ உண்மையா இருந்தா நான் உனக்கு ஜீவ கிரீடமும் உனக்கு கொடுக்குவேன் அப்படி சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது. ஹல்லேலூயா. பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்துக்கு இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. அப்படின்னா சிமிர்னா சபை வந்து ரகசிய வருகையில உயிரோடவே எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு குரூப்பு. நம்ம வந்து தேவனுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நம்மளுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் தைரியமும் அதுதான். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தால் கூட நமக்கு இருக்கிற ஒரு தைரியம், இன்னும் கொஞ்ச காலம் ஏசப்பா வந்து நம்மளை கூட்டுன்னு போயிடுவாங்க. அந்த தான் நம்மளை வந்து ஆற்றி தேற்ற தேற்றும் நம்மளே. அதுவும் இல்லாமல் வேதம் கூட அப்படிதான் சொல்லுது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாலுலேருந்து படிச்சிங்கன்னா தெரியும். அதில் கூட என்ன சொல்லுதுன்னா வருகை பற்றி தான் வந்து சொல்லுது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாலுலேருந்து அப்படிதான் சொல்லுது. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோட கூடவே இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தையினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் போல் சொல்றாங்க. உயிரோடு இருக்கிற நாம, அதாவது மரித்தவர்களை தேவன் ரகசிய வருகையில மரித்தவர்களை தேவன் எடுத்து முதல்ல, அதுக்கப்புறம் உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு நம்ம தேவனோட என்றென்றுமே இருப்போம் அப்படி சொல்லிட்டு இங்கேயே நமக்கு சொல்றாங்க. மத்தேயு இருபத்தி நாலு முப்பதுலேயும் இதையே ஏசப்பா சொல்றதை நம்ம பார்க்குறோம். அது வர இல்லாம இதை சொல்லி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் தேற்றுங்க, ஏசப்பா வராங்க, வந்து கூட்டுன்னு போறாங்க. சில பேர் சொல்வாங்க ரகசிய வருகை இல்லை, பகிரங்க வருகை தான். ஏசப்பா எப்படி எடுத்துட்டு போனாங்க, எப்போ எல்லாரும் கண்ணு முன்னாடி எப்படி போனாங்களோ அப்படியே திரும்ப வருவாங்க. எருசலேமில் சீனாய் மலையில வந்து அங்கே தான் இருப்பாங்க. அது சத்தியம், வர்றது உண்மை. ஆனால் ரகசிய வருகை கண்டிப்பாக இருக்குது. வேத ஆதாரம் நம்மளுக்கு தெளிவாக இருக்குது பாருங்க. இந்த சிமிர்னா சபை வந்து ஏசப்பாவோட ரகசிய வருகையில உயிரோட இருக்கிறவங்க.
ஏன்னா இப்போ நம்ம அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். நம்ம ஜெனரேஷனில் நம்ம இருக்கும் போது தான் ஏசப்பா சொல்கிற எல்லாமே நம்ம சொந்த கண்ணு பார்க்குது, சொந்த காது கேட்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்கிற இந்த இப்போ இந்த காலகட்டத்தில் தான் ஏசப்பா ரகசிய வருகையில் நம்ம போக நிறைய சான்சஸ் இருக்குது இல்லையா? அதை நம்ம இன்னும் உபத்திரவம் பா முத்திரைகள் பார்க்குறோம்ல, அப்போ நம்ம அதை தெளிவாக பே பார்க்கலாம். ஆனால் இந்த சிமிர்னா சபை தான் வந்து ரகசிய வருகையில் உயிரோட எடுத்துக்கொள்ளப்படுற கூட்டம் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. இதுக்கு வேத ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னா வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் இருக்கு பாருங்க. இந்த சிமிர்னா சபை தான் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படுறது. அவங்களுக்கு ரெண்டாவது மரணத்துக்கு அதிகாரம் இல்லை, ரெண்டாவது மரணம் அவங்க திரும்ப மரணம் இல்லை அப்படின்றது ஆதாரம். வெளிப்படுத்தல் இருபது ஆறாவது வசனம், முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானும் இருக்கிறான், பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. அங்க என்ன சொல்லியிருக்கு? ஜெயம் கொள்கிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை அப்படி சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? இங்க என்ன இருக்கு? முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியர்களாயிருந்து அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள். இப்ப தெரியுதா? கிளீனா புரியுது இல்லையா? நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ இந்த சிமிர்னா சபை உயிரோட ஏசப்பா வரும்போது எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சபை. அதனால நம்ம கூட அந்த சபையா இருக்கணும்னு ஏசப்பா ஆசைப்படுறாங்க. அப்ப இந்த ஏழு சபையில இருக்கிறவங்க போக மாட்டாங்களா அப்படின்னா கிடையாது, போவாங்க. ஏன் ஏசப்பா இதை நமக்கு சொல்றாங்கன்னா, ஆஹ் அதை சரி பண்ண சொல்லி சரி பண்றதுக்காக சொல்றாங்க. நம்ம மேல உள்ள அன்புனால உனக்கு இந்த குறை இருக்கு, நீ அதை சரி பண்ணிக்கோ. அதுதான் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன், ஜெயம் கொள்ளுகிறவன், ஆவியானவர் சொல்வதை காது உள்ளவன் கேட்க கேட்க கடவன். அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம அதை சரி செஞ்சுட்டு ரகசிய வருகையில போய் ஆயிரம் வருஷம் அவரோட ஆளுகை செய்யணும்னு சொல்லிட்டு ஏசப்பா நமக்கு நம்ம குறித்து விருப்பப்படுறாங்க. அதனாலதான் வந்து இது ஜெயம் கொள்ளு, இது இது உன்கிட்ட இந்த குறை இருக்குது, சரி பண்ணிக்கோ, நீ இதுல ஜெயிச்சுக்கோ, ஜெயிச்சுன்னா உனக்கு நான் இந்த கிரு ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன், ஜீவ கனியை கொடுப்பேன் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை, உண்மையை சொல்கிறாங்க. இது சத்தியமாக நடக்க போகிற உண்மையை நம்மளுக்கு சொல்லி நம்மளை உற்சாகப்படுத்துகிறாங்க. அதனால நம்ம சோர்ந்து போகாமல் ஆவியானவர் நம்மளுக்கு எதனா ஒன்று சொல்கிறாங்க, இந்த குறைய மாத்திரம் தேவன் நமக்கு சொல்லிட்டா சொல்கிறாங்கன்னா தேவன் நம்மளை அவ்வளோ நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம், நம்மளை அவ்வளோ இஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். அதுலேருந்து நம்மளை வெளியே வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கேற்ற தண்டனை என் பிள்ளைங்க இப்போ எடுத்துக்க கூடாது, என் கூட இவங்க ஆளுகை செய்ய அழைக்கப்பட்டிருக்காங்க. நமக்குன்னு வந்து முன்குறிப்பு இருக்குது, நமக்குன்னு ஒரு ஒரு பாகம் இருக்குது, ஒரு நமக்குன்னு ஒரு பங்கு இருக்குது. அதை நீ வந்து மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துறாத, உனக்குள்ளதை நீ வச்சுக்கோ, நான் வர வரலையும் அதை மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துறாத. ஏன்னா நீ நிறைய பாடுபட்டிருக்க, அது சின்ன சின்ன விஷயத்துல அதை விட்டுடாத அப்படி சொல்லிட்டு நமக்கு தேவன் வந்து ஒரு நம்பிக்கையும் அதுலேருந்து வெளியே வரவும் நம்மளுக்கு வந்து ஆளுகை செய்யவும் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க. நம்ம ஆவியானவர் சொல்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரோம். அது எங்கெல்லாம் நம்ம விட்டுருக்கோம், தவறுறோம், அதெல்லாம் ஆவியானவர்கிட்ட நம்ம சொல்லி நம்ம ஆனஸ்டாக ஆவியானவர்கிட்ட ஒத்துக்கணும். ஏசப்பா எனக்கு காமிச்சு கொடுங்க, நான் எந்த இடத்த விழுந்தேன், உட்காந்து யோசிக்கணும் நம்ம. நான் எங்கே விழுந்தேன், எப்படி விழுந்தேன், யாரால் விழுந்தேன் அப்படின்னு நம்ம யோசித்து ஆவியானவர் ஹெல்ப் கேட்கணும். அப்பா எனக்கு நான் விட்டுட இஷ்டப்படுறேன், நான் விட்டுட இஷ்டப்படுறேன், உங்களுக்கு உங்களை விட எனக்கு எதுவும் யாரும் பெருசு இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி பார்த்துருங்களா, சொல்லிடுங்களா ஏசப்பா கிட்ட, ஆவியானவர்கிட்ட. அவ்வளோ அழகாக நம்மளை ஒரு குழந்த மாதிரி ஒரு கையில் வச்சுக்கிறது நடக்கிறத கண்கூடமாக நம்ம பார்க்கலாம். என்ன நம்ம ஒத்துக்கணும் அவர்கிட்ட, ஒத்துக்கிட்டு அந்த நமக்கு அதாவது பரிசுத்தமா பரிசுத்தமாக வாழ ஆசை இருக்கணும். அது இருந்தால் போதும். நம்ம தேவங்கிட்ட ஹெல்ப் கேட்கணும். அப்பா எனக்கு பரிசுத்தமாக வாழ ஆசையாக இருக்குது, என்னால் முடியல, ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன். எப்படியாப்பட்ட விதமான விட முடியாது என்ன மாதிரியா இருந்தாலும் சர்வ சாதாரணமாக நம்மளால் விட்டுட முடியும். அதை நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் ஆவியானவர் நம்ம கூட இருக்காங்க. நம்ம வந்து சிமிர்னா சபை மாதிரி இருக்கணும்னு தான் தேவனுக்கு ஆசை. நம்ம அப்படி இருக்கலாம். ஏசப்பா நம்ம காலகட்டத்திலேயே வரப்போகிறாங்க. நம்ம அவர் வரும்போது அவரோட போக ஆயத்தமாக இருக்கணும். அதுக்காக ஏசப்பாவுக்கு கொடி கொடி சோத்திரம். நம்ம வந்து அடுத்த வாட்டி மூன்றாம் சபையை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம யார், நம்ம யார், நம்ம யார், நம்ம விசேஷித்தவங்க, நம்ம ஆயிரம் வருஷத்தில் ஆளுகை செய்கிறவங்க அப்படின்றத மாத்திரம் நம்ம மறக்காமல் நம்ம கர்த்தருக்குள்ளாகவே சத்தியத்தில் வளர, சித்தத்தை செஞ்சு ஆதி அன்பு விடாமல் இருக்க ஆவியான ஹெல்ப்.